துர்கா, அப்போ ஆபத்து துர்காவுக்காமா? ஆத்தா, உன் சோதனை இன்னும் தீரலையா?
கௌரி, கௌரி, நான் பேசுறது கேக்குதா?
அம்மா. ஆ, கேக்குதுமா.
திடீர்னு எதுக்கு துர்காவை பத்தி விசாரிச்ச?
விளக்கு அணைஞ்சதையும் போட்டோ உடைஞ்சதையும் சொன்னா சத்யா அம்மா பயந்துருவாங்க. அதனால நாம சொல்ல வேண்டாம். ஆ அம்மா, அது ஒண்ணும் இல்லம்மா. துர்கா நல்லா இருக்காளான்னு விசாரிக்கிறதுக்கு தான் சும்மா ஃபோன் பண்ணேன்.
அவ்வளவுதானா? நீ துர்காவை நினைச்சு எதுக்கும் கவலைப்படாத, அவ இங்க நல்லா இருக்கா. அப்புறம் இன்னைக்கு நைட்டு அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம். அவ பக்கத்துல இருந்தா உன்கிட்ட பேச சொல்லிருப்பேன். ஆனா துர்கா மார்க்கெட் வரைக்கும் போயிருக்கா. அவ வந்த உடனே உனக்கு ஃபோன் பண்ண சொல்றேன்.
மார்க்கெட்டுக்கா? தனியாவா போயிருக்கா?
ஆமா, தனியா தான் போயிருக்கா. நீ ஏன் இப்படி கேக்குற? கௌரி, துர்காவை நினைச்சு பயப்படுறியா?
இல்லம்மா.
கவலைப்படாத, மார்க்கெட் பக்கத்துல தான் இருக்கு, அவளுக்கு எதுவும் ஆகாது, பயப்படாத.
சரிம்மா. ஆனா துர்கா வந்ததும் எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க.
சரி பாப்பா. ம்.
ம்.